கோவை ஓய்வூதியம், ஊதிய திருத்தம் ஆகியவற்றை வலியுறுத்தி தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பினர் நெற்றியில் நாமமிட்டு ஆர்ப்பாட்டம். தேர்தல் வாக்குறுதிப்படி தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்களுக்கு சிறப்பு ஓய்வூதியமாக ஆறாயிரத்து எழுநூற்றி ஐம்பது ரூபாய் வழங்கிட வேண்டும். சென்னை உயர்நீதிமன்றத்தில் படி இரண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு காரணியால் பென்ஷன் மற்றும் ஊதிய திருத்தத்தை அமைத்திட வலியுறுத்தி இன்று தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் கோவை மாவட்டத்தை சார்ந்த ஓய்வு பெற்றவர்கள் உட்பட சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்கள் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் நெற்றியில் நாமமிட்டு ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தமிழக அரசை கண்டித்தும் அவர்களது கோரிக்கைகளை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தியும் முழக்கங்களை எழுப்பினர். பல ஆண்டுகளாக இரண்டாயிரம் ரூபாய் மட்டுமே ஓய்வூதியமாக வழங்கப்பட்டு வருவதாகவும், இது ஒரு தற்போதைய பொருளாதாரத்திற்கு போதவில்லை என்றும், எனவே தமிழக அரசு தேர்தலுக்கு எங்களை அழைத்து பேச வேண்டும் என வலியுறுத்தினர்.
சாப்பாடுங்க, அப்படிப்பட்ட சாப்பாடு. காலையில சப்பாத்தி கொடுத்துறாங்க, உப்புமா கொடுக்குறாங்க. பேசாம எங்களை எல்லாம் ஏதாவது பண்ணி கொண்டுங்கய்யா, நிம்மதியாவது போயிடும். எத்தனை நாளைக்கு இந்த வாழ்க்கை? ஒன்னே ஒண்ணு சொல்றேன், எங்களுடைய கண்ணீருக்கு யார் ஆளானாலும் நிம்மதியாவே இருக்க மாட்டீங்க. சாப்பாடு இருக்கு, சாம்பார் இருக்கு, இட்லி இருக்கு. இத்தனைக்கு செலவு கணக்கு கூட்டி பாருங்க. கொலை பண்ணிட்டு ஒருத்தன் ஜெயிலுக்கு போனானா சொத்து. நீங்க கேட்டீங்களே, துணை முதலமைச்சர் கேட்டாரு, யார் அப்பா வீட்டு சொத்து? இன்னைக்கு நாங்க கேக்குறோம், அந்த அமைச்சருக்கு கொடுத்தீங்களே, யார் அப்பா வீட்டு சொத்து? நாங்க நாசமா போனோம், ஐம்பது வருஷம் ஆனாலும் ரோட்ல பிச்சை எடுக்கணும். நீங்க மட்டும் வரலாறை அரசு ஊழியர்களும் சத்து ஊழியர்களும் செஞ்சுக்கோ, மறந்துட முடியாது. ஒன்றரை லட்சம் அரசு ஊழியர்களை வீட்டுக்கு அனுப்புனாங்க ஜெயிலடி. ஜெயில இருந்து வீட்டுக்கு கூட அவர் போக மாட்டார், நேரா வந்து அமைச்சரா பதவி ஏற்றுக்குவார். அவருக்கு எங்க